திருச்சிற்றம்பலம். எண்குணத்தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம் இறைவனை பற்றி. அதில் மூன்றாவது குணமாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இயற்கை உணர்வினன் ஆதல். என்னென்னா இறைவன் வந்து பேரறிவு உடையவன். அதாவது யாரும் எதுவும் சொல்லி கொடுத்தாதான் நமக்கு என்ன பண்ண முடியும், தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் முற்றறிவு உடையவன் யார் அப்படின்னா நம்மளுடைய பெருமான். அப்போ ஒன்றை தெரிந்து கொள்ளும் போது அதனை நாமாகவே தெரிந்து கொள்வதில்லை, யாரேனும் சொல்லி கொடுக்க செயற்கையாக தான் நம்ம தெரிந்து கொள்கிறோம். அப்போ யாருமே சொல்லி கொடுக்காம தானாகவே இயற்கையாகவே தெரிந்து கொள்கிறவராக யார் இருக்கக்கூடும்னா அறிவே மயமான இறையே அவ்வாறு இருக்கக்கூடும். அதனால தான் பெருமானை வந்து என்ன சொல்வாங்கன்னா முற்றறிவு உடையவன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா இறைவனுக்கு வந்து யாரும் சொல்லி கொடுக்கணுன்ற அவ தேவையில்லை, தானே அனைத்தும் உணர்ந்தவன். இந்த குணம்தான் இறைவனின் தன்மையையும் அவன் இயற்கையாகவே எல்லாவற்றையும் அறிந்தவன் என்பதையும் விளக்குகிறது. அதனோட பொருள் என்ன அப்படின்னா எல்லாத்தையும், அதாவது அவனுக்கு யாராலும் எதுவும் சொல்லி கொடுக்க தேவையில்லை, அவனே அனைத்தும் உணர்ந்தவன். இதை வேறு வார்த்தையில் சொல்லலாம் அப்படின்னா அனைத்தையும் தானே உணர்பவன் அல்லது தானே உணர்ந்து செயல்படுவன். இதுதான் வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்மலாம் அப்படி கிடையாது, யாராவது சொல்லி கொடுக்க யாராவது தெரிவிக்க தான் நம்ம என்ன முடியும், அறிந்து கொள்ள முடியும். இதுதான் இயற்கை உணர்வினன் ஆதல். அவனுக்கு எல்லையற்ற ஞானம் உண்டு என்பதை குறிக்கிறது. அது இல்லாத அவன் முழுமையானவன் அப்படின்றதையும் நம்ம சொல்லலாம். திருச்சிற்றம்பலம்.